Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்ஐ இணைக்கவே மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இணைக்கிறதுக்கான வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாலுமே ஓபிஎஸ் இணைச்சல்ன்ற மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தவெக போயிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் மேலே தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கடுப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் மேலே ஒரு கோபம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது அப்படியே செங்கோட்டையன் மேலே வந்து போயிருச்சு. அப்படியே செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தோக்கடிக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, எந்த சின்னம் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோட அண்ணன் மகன் வந்து அதிமுகலேருந்து திமுக போனார். அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்துருந்தாங்க மாவட்ட ரீதியான. எதனால வந்து அதிமுக வந்து திமுக போனார்னா, செங்கோட்டையனோட ஒரு மனஸ்தாபம், குடும்ப ரீதியான பிரச்சனை, அது மட்டும் கிடையாது கட்சி ரீதியாகவும் ஒரு பிரச்சனை இருந்தனால போய் செல்வம் பார்த்தீங்கன்னா திமுக இணைஞ்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து தாவேக்கால இணைஞ்சால அடுத்த இணைஞ்ச ரெண்டு நாள்லயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியை சேர்ந்தவங்க செங் செல்வம்கிட்ட வந்து டச்சில் தான் இன்னும் நல்லா இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. செல்வம் இங்கிட்ட வந்துருன்ற பாரு, நீ இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வீழ்த்துறதுக்கு செங்கோட்டையன் அண்ணன் மகனே செல்வத்தையே பார்த்தீங்கன்னா களம் இறக்குனாலும் இறக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க சட்டமன்ற தேர்தலில். இப்போ செல்வம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து சந்திக்கிறார் ரகசியமாக. இது பார்த்தீங்கன்னா திமுகவோட அங்கே இருக்க அந்த மாவட்ட செயலாளருக்கு தெரிஞ்சு மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா தலைமைக்கு சொன்னோன்னே செல்வத்தை கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து செல்வம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி அணியில் இணைய போகிறதா தகவல் இருக்குது. ஸோ எடப்பாடியோட இணைஞ்சு பயணிக்கிறதுனால செல்வத்துக்கு என்ன லாபம்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து சீட்டு கிடைக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீட்டு கிடைக்கலாம எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனை தோற்கடிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி செல்வத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அதிகமாக கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. எப்படியாச்சும் வந்து செல்வத்தையே களம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு உறுதியாயிரும். ஏன்னா அவங்க குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்வத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாரு. செங்கோட்டையனுக்கும் இது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போடுறாரு. ஆனாலுமே செங்கோட்டையன் சும்மா இல்லை. செங்கோட்டையனுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு பங்குக்கு ஒரு வேலையை பார்க்குறாரு. கோவையில் இருக்க பார்த்திபன் சொல்றவர் அதிமுக முப்பது வருஷமா பார்த்தீங்கன்னா வேலுமணியோட இடது கைன்னே சொல்லலாம். ஸோ அவரை தூக்குறாரு, அவர் தாவேக்கல்ல இணைகிறாரு. மாஃபா பாண்டியராஜன் அவருமே இணைய போறதா சொல்றாங்க. அப்படி ஒரு பத்து மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர், அதே பத்து முன்னாள் எம்எல்ஏக்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாவேக்காக்கு வர்றாங்க. இவங்களுக்கெல்லாம் சீட்டு உறுதி. அதாவது செங்கோட்டையன் பேசும்போதே சீட்டு உறுதிப்பாங்க, அங்கன்னா சீட்டு உனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜயும் பார்த்தீங்கன்னா இதை ஆதரிக்கிறாரு. ஏன்னா ஒரு தொண்ணூறு இடங்கள் மேற்பட பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இது வரைக்கும் எம்எல்ஏ இருந்தவங்க, நல்லா ஃபீல்டு ஒர்க்கு தெரிஞ்சவங்க, அந்த தொகுதியில் பரிச்சயமாக தெரிஞ்சவங்க, அது இப்போ அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்தால் நல்லா மக்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவு பண்ணக்கூடிய நபர்கள் இந்த தொண்ணூறு இடங்கள் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணக்கூடிய நபர்கள், ஜெயிக்கக்கூடிய நபர்கள், ஸோ திமுக சூழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா விழுகாத நபர்கள் அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து களம் இறக்கி விடப்படுறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி செங்கோட்டையும் போயிட்டாரு. இப்போ படிப்படியாக எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமணி ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா அம்மா மறையப்ப அம்மா சமாதி அப்ப வரவே இல்லை, கூட அணி அணியாக செயல்பட்டார். பொதுக்குழுவில் என்ன வேணா நடக்கலாம், இப்போ ஓபிஎஸ் இணைக்கிறது தான் ஒரே வழின்ற மாதிரி டெல்லி அழுத்தம் கொடுத்தாங்க. இப்போ எடப்பாடி மனசில் பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை பகச்சிட்டு, ஓபிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா முதலமைச்சர் சீட்டில் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் என்னை முன்னிறுத்தணும்லாம் கேட்கவே இல்லை. கட்சியில் ஒரு முக்கிய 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 பதவி அவ்வளோதான் ஓபிஎஸ் சேர்க்கிறது. முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா என்னைய தான் தேர்வு பண்ணணும்லாம் ஓபிஎஸ் அந்த மாதிரி ஆசைப்படவே இல்லை. அது வெளிப்படையாகவே வந்து கட்சி ரீதியாகவே எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஆனால் ஏதாவது முக்கியமான இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற மாதிரி பதவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான பதவி. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியை கைப்பற்றி வச்சா போதுன்ற ஒரு மலையா இருக்கார். ஏன்னா முதலமைச்சராக இருக்கணும், கட்சியும் தன் கட்டுப்பாட்டில் இருக்கணுன்ற மாதிரி ஒரு மனநிலை தான் இருக்காரு. ஆனால் படிப்படியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்கன்னா செலவு பண்ணக்கூடிய நபர்கள் கட்சியில் இல்லாமல் போயிடுவான் போல. அதனால ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா இணக்கமாக செயல்படுறதுக்கான ஒரு வேலைகளில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது சிக்கலாக போயிடும். எஸ்பி வேலுமே ஒரு அதிருப்தியில் இருக்கிறதா சொல்லிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்கிறத கேட்கணும். எஸ்பி வேலுமணியும் அதே மாதிரி தான். ஏன்னா எஸ்பி வேலுமணி தொகுதியவே பார்த்தீங்கன்னா பாஜக கேட்டுட்டு இருக்காங்க, இந்த தொண்டார்மூட்டு தொகுதி. ஏன்னா அங்கே வந்து எஸ்பி வேலுமணி ஜெயிக்கக்கூடிய நபர், அந்த தொகுதியை பாஜக கேட்டாங்கன்னா அப்போ பாஜக எல்லாம் ஜெயிச்சிருவாங்க, அதிமுக எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை கவர சூழ்நிலை உருவாயிரும். ஸோ அதுவுமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வீரவசமாக பேசியிருக்காராம், பாஜக ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொன்னால் நான் வந்து கூட்டணியை உடச்சிடுன்ற மாதிரி. அது பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் துளி கூட இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.